Taste Daily. Taste the Daily.
குற்றச்சாட்டு சொல்லாதீங்க.
ராஜேஸ்வரி பிரியா, இப்ப என்னன்னா ஜனநாயக முறைப்படி சட்டமன்றத்துல எதிர்க்கட்சிக்கு கொடுக்க வேண்டிய அந்த இடத்தை இவங்க கொடுக்கறாங்களா? ஏன்னா வெறும் பத்து நிமிஷம் தான் ஒரு பிரதான எதிர்க்கட்சிக்கு அப்படின்னா அப்ப நீங்க கேள்வியே கேட்க கூடாது அப்படிங்கிற சர்வாதிகாரத்தோடு தான் சட்டமன்றம் நடக்குதா?
கண்டிப்பா கண்டிப்பா சர்வாதிகார போக்கும் ஆணவ போக்கும் நகைச்சுவை மன்றமும் இதுதான் சட்டமன்றத்துல நடந்துகிட்டு இருக்கு. அவர்கள் வந்து இன்னைக்கு பிரதானமாக பேசப்படக்கூடிய மூன்று விஷயங்கள் இருக்கு. அது குறித்து எதிர்கட்சி வந்து நிறைய பேசணும்னு நினைக்கிறாங்க.
ம்
உண்மையிலேயே மக்களோட இன்றைய பிரச்சனையாக, அடிப்படை பிரச்சனையாக இந்த ஃபெஞ்சல் புயலா இருக்கட்டும், நம்ம ஃபெங்கல் புயல், அதுக்கப்புறம் முக்கியமான விஷயமா சட்ட ஒழுங்கு சீர்கேடு குறித்து எதிர்கட்சி தலைவர் லாங்க நிறைய விஷயத்த சொல்லணும்னு நினைக்கக்கூடிய இடமா ஏற்படுத்தி இந்த பத்து நாளும் நடத்துங்க.
ம் ம்
அவர் கோரிக்கை வச்சது காரணமே பத்து நாளும் நடத்துங்கிறதுக்கு மக்கள் நிறைய பிரச்சனையில மாட்டிட்டு இருக்காங்க, இதற்கு ஒரு தீர்வு காணணுங்கிறதுனாலதான் இதை நம்ம கோரிக்கையா வச்சிருக்காங்க.
ம்
ஆனா இந்த விளம்பரமா நம்ம வந்து இதை செய்யறோம் அதை செய்யறோம் விளம்பரப்படுத்துற நேரத்துல எங்க எதிர்கட்சி கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நம்மளால பதில் சொல்ல முடியாது, எதிர்கட்சிகள் கொடுக்கக்கூடிய எந்த கோரிக்கையும் நம்மளால நிறைவேற்ற முடியாது. ஏன்னா இந்த நியாயமான மக்களுக்கான கேள்விகளை கண்டு அஞ்சு நடுங்குகிற திமுக இரண்டு நாள் மட்டும் போதும். அந்த இரண்டு நாளைக்கே அவங்க மூணு கோடி ரூபாய் செலவு செஞ்சிருக்காங்க. அதை பழுது பார்க்கிறேன் அப்படிங்கிறதுக்கு அது அது ஒரு டாபிக். ஏன்னா அது எப்பவுமே திமுகவோட தனி டாபிக்.
ம்
மூன்று கோடி செலவு செஞ்சிருக்காங்க, அதை ஓரமா வச்சிருவோம். யாரு கேள்வி கேட்டாலுமே அவர்களுடைய பதில் எப்படி இருந்ததுன்னா, உண்மையாகவே சொல்றேன், நாம வந்து ஒரு தமிழ்நாட்டுல நாமளும் ஓட்டு போடுறோம் அப்படிங்கிற ஒரு வாக்காளரா நான் பேச விரும்புறேன்.
ம் ம்
அங்க ஒரு அங்க உட்கார்ந்திருக்க சபாநாயகராக இருக்கக்கூடியவர் எப்படி பேசுறாரு, என்ன விதத்துல பேச, அவர்கள் கூட்டணி கட்சியில இருக்கக்கூடிய வேல்முருகன் அவர்கள் சொல்லும் போது என்னுடைய தொகுதிக்கு ஒரு சிறு துரும்பு கூட கிள்ளி போடலன்னு சொல்லும் போது அதை என்ன சொல்றாரு, இதை நாங்க அவை குறிப்புல இருந்து நீக்கிடுவோம்.
ம்
ரொம்ப சாதாரணமா. இது வந்து ரொம்ப தவறு. என்ன பிரச்சனையோ அதை பேசுங்க, அதுதான் ஏன் பிரச்சனை. நீங்க எதுவுமே எதுவுமே செய்யல, என்னோட தொகுதி மக்களுக்குன்னு நீங்க எதுவுமே செய்யல அப்படிங்கறத தான் சொல்றாரு.
ம் ம்
ஆனா அதற்கு அவர் சொல்ற பதில் என்னவா இருக்கு, அவை குறிப்பிலிருந்து நீ நீங்க சொல்லக்கூடிய அந்த அதிகார போக்கு ஆணவ போக்கு இருக்கு பாருங்க, இது தவறானது.
ம்
ஏன்னா அது மாதிரி அவங்க கூட நான் வந்து எதிர்கட்சியை அலோ பண்ணலங்கிறத வந்து நான் அடுத்தது வரேன். இந்த கூட்டணியில இருக்கிறவர்களை அவர்கள் எவ்வளவு அவமானப்படுத்துறாங்கிறதையும் நான் சொல்ல விரும்புறேன்.
ம் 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 திமுக கூட்டணி கட்சிகளை.
அடுத்த திமுக கூட்டணியில இருக்கிறவங்களை இந்த அப்துல் சமத் அவர்கள் மணப்பாறை தொகுதியோட சட்டமன்ற உறுப்பினர், அவர் சொல்றாரு மணப்பாறையில இருந்து ராமேஸ்வரத்துக்கு போக்குவரத்து தடம், பஸ் வேணும் பேருந்து வேணும்னு கேட்கிறாரு.
ம்
அப்ப அதற்கு ஒரு அமைச்சர் சிவசங்கர் என்ன பதில் சொல்லணும்?
ம்
முடியும்னா முடியும்னு சொல்லுங்க, அல்லது வேற பாதைகள்ல என்னென்ன பேருந்து இருக்கோ அதை சொல்லுங்க, இது மாதிரி தானே நீங்க சொல்லணும்.
ம்
அதற்கு முன்னால் அவர் வசனம் ஒண்ணு சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, தொப்பியும் தாடியும் அணிந்து மார்க்கவாதியாக இருக்கக்கூடியவருக்கு இந்து மக்கள் குறித்து பேசுறாரு அப்படிங்கிறத, இது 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 மாதிரியான பேச்சு அப்படிங்கிறது இது ஒரு சமூக நீதியை பேசக்கூடிய கட்சியா திமுக?
ம் ம்
ஒரு சட்டமன்ற தொகுதியுடைய ரெப்ரசன்டேட்டிவ் சட்டமன்ற உறுப்பினர், அவரை எப்படி நீங்க ஒரு மதத்துக்குள்ள கொண்டுட்டு வருவீங்க?
ம் ம்
அவர் அவர் வைக்கிற கோரிக்கைக்குள்ள மதம் எங்க இருந்து வந்துச்சு?
ம்
இதெல்லாம் மக்கள் பார்த்துட்டு இருப்பாங்கல்ல. அப்ப அந்த அளவுக்கு அவர்களுக்கு என்ன பேசுகிறோம், இந்த பிரிவினைவாதம் இதை சொல்றேன். அப்ப திமுகவை பொறுத்த வரைக்கும் சாதியாக பார்ப்பது, மதமாக பார்ப்பது, அந்த இடத்துல ஜெனரலா பொதுவாக மக்களை பற்றி மக்களுக்காக குரல் கொடுக்கிற இடத்துல இந்த இடத்துல இது தேவையில்லாது. இப்ப நீங்க இந்து சம அறநிலைத்துறை பத்தி பேசுறோம் அப்படிங்கும் போது நீங்க கோயில்களை பத்தி பேசுறதுங்கிறது வேற டாபிக், வேற. நீங்க ரிலீஜியஸா பேச வேண்டிய துறை வாரியாக பேசும்போது பேசுறது வேற. போக்குவரத்து துறைக்கு பற்றி பேசும்போது மதத்தை குறித்து பேசுறாங்கன்னா திமுகவுடைய மனநிலை எவ்வளவு மோசமாக நச்சுத்தன்மை வாய்ந்ததாக இருக்குங்கிறத நான் வெளிப்படுத்த விரும்புறேன். சரி, இதற்கு அடுத்தாற் போல அதிமுக வந்து திரு தங்கமணி அவர்கள் பேசும்போது இந்த இடைநிலை நிதி அறிக்கை வாசிக்கும் போது முன்னாள் அமைச்சர் திரு தங்கமணி அவர்கள் பேசும்போது நேரலையை துண்டிக்கிறாங்க. ஏன்னா அந்த நேரலையில என்ன கருத்து வைக்கிறாங்கிறது மக்களுக்கு போய் சேரக்கூடாது. ஐந்து லட்சம் ரூபாய் நீங்க வந்து கொடுக்குறீங்க, அது பத்தாது, வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஐந்து லட்சம் பத்தாது, கள்ளச்சாராய மரணத்துக்கு நீங்க பத்து லட்சம் கொடுக்கும் போது ஏன் நீங்க வெள்ளத்தால பாதிச்சவங்களுக்கு பத்து லட்சம் கொடுக்க கூடாதுங்கிற ஒரு ஒரு சரியான கருத்தை எடுத்து வைக்கிறப்ப அவங்க அப்படியே திணறாங்க. அதே போல மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடியார் அவர்கள் பேசும்போதும் நேரலையே துண்டிக்கிறாங்க. அவங்க என்ன பேசும்போது துண்டிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா அதுதான் நமக்கு ரொம்பவே அண்டர்லைன் பண்ணி நம்ம சொல்ல வேண்டிய இடமே. நீங்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கை ஏன் எடுக்கல? ரெண்டே முக்கால் மணிக்கு திறந்து விடுறீங்க, அப்ப அதற்கு முன்னதாக சொல்லியிருந்தா அட்லீஸ்ட் அவர்களுடைய கால்நடைகள் அந்த உடைமைகளை கொஞ்சம் விவசாயிகள் கொஞ்சம் தப்பிச்சிருந்திருப்பாங்கல்ல, ஓரளவுக்காவது சப்போர்ட்டிவா இருந்திருக்குமே அப்படிங்கிற முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்காதது குறித்து பேசும்போது, ஏன்னா அவங்க விவரிக்கிறாங்க அதிமுக பீரியட்ல பெய்த மழை எவ்வளவு, திமுக பீரியட்ல பெய்த மழை அளவு எவ்வளவு, இந்த மழை அளவுக்கு உள்ள வித்தியாசம் என்ன, இதையெல்லாம் தெல்ல தெளிவாக எடுத்து கூறும்போது நீங்க நேரலையை துண்டிச்சிருந்தீங்க. அப்ப மக்களுக்கு உங்க ஆட்சியில நீங்க செய்த தவறுகளோ குறைகளோ எதுவுமே சென்றடைய கூடாதுங்கிறது மிகப்பெரிய ஜனநாயக படுகொலை. இந்த ஜனநாயக படுகொலையை நீங்க தொடர்ச்சியாக அரங்கேற்றுனீங்கன்னா மக்கள் கண்டிப்பாக உங்களுக்கு நிரந்தரமாக ஓய்வு கொடுத்துருவாங்க. நிரந்தர ஓய்வை நோக்கி தான் போயிட்டு
ஆனா இப்ப திமுக வந்து ஜனநாயகமே இல்ல, அவங்க கூட்டணி கட்சிக்குள்ளே ஜனநாயகம் இல்ல அப்படிங்கிற விமர்சனத்தெல்லாம் வைக்கும் பொழுது என்ன சொல்றாங்கன்னா, நாங்க எங்க கூட்டணி கட்சிக்கும் ஜனநாயகத்தை கொடுக்கிறோம், சட்டமன்றத்துல எதிர்கட்சிக்கும் ஜனநாயகத்தை கொடுக்கிறோம் அப்படின்னு முதலமைச்சரும் பேசுறாரு, சட்டமன்ற சபாநாயகரும் பேசுறாரு. எதிர்கட்சிக்கு தான் நாங்க அதிகமான வாய்ப்பெல்லாம் கொடுத்திருக்கிறோம்னு எல்லாம் பேசுறாங்களே.
வாய்ப்பு கொடுத்திருந்தா நம்ம இது பற்றி பேசவே போறது இல்லையே. அந்த பத்து நிமிடங்களாக சுருக்கினதா இருக்கட்டும், பத்து நாள் நடக்க வேண்டியது ரெண்டு நாள்ல முடிங்கன்னு சொல்றதா இருக்கட்டும், நான்கு வருஷத்துல ஒட்டுமொத்தமாவே நூத்தி பதிமூணு நாள் நடத்தினதா இருக்கட்டும். ஏன்னா மக்கள் பிரச்சனையை பேசக்கூடிய இடமே அந்த சட்டமன்றம் தான். அப்ப அந்த சட்டமன்றத்தை நீங்க வெறும் நூத்தி பதிமூணு நாள் நடத்திருக்கீங்க அப்படின்னா அது எவ்வளவு பெரிய கேள்வி. இதுக்கு மக்களே கொந்தளிச்சு போராட்டம் தன்னிச்சே வந்து நடத்தணும். ஏன்னா எந்த இயற்கை பேரிடரும் அப்படி கொரோனா போன்ற நிகழ்வுகள்லாம் இல்ல. நீங்க நான்கு ஆண்டுகள் கம்ப்ளீட் பண்ண போறீங்க, நார்மலான விஷயம் தான். மழை காலத்துல மழை பெஞ்சிட்டு இருக்கு, இது ஒரு பெரிய விஷயமா இன்னைக்கு இன்றைய பொறுத்து நம்ம பேசக்கூடாது. தொடர்ச்சியா நாலாவது வருஷம் வந்துட்டுங்கிறத வச்சு பேசும்போது ஏன் நீங்க உங்களுக்கு மக்கள் மீது பற்று அப்படிங்கறதும் இல்ல, நீங்க நிர்வாகத்திறன் இல்லாம ஆட்சி செய்ய தெரியாம நீங்க செய்யக்கூடிய செயல்களை ஒண்ணுமே இல்லைங்க. அருமையா பேட்டி கொடுத்திருக்காரு எதிர்கட்சி தலைவர்.
ம் ம்
தொடர்ச்சியாக போதை பொருளோட புழக்கத்தை பத்தி நான் ரெண்டரை வருஷமா நான் பேசிக்கிட்டே இருக்கேன்.
ம் ம்
இந்த ரெண்டரை வருஷமா நான் பேசுறதை நீங்க பின்பற்றி இருந்தாலே இன்னைக்கு போதை வழியில் போதை பாதையில் செல்லாதீர்கள்ங்கிற வசனமே தேவைப்பட்டிருக்காது.
ம்
அதற்கு நீங்க நடவடிக்கை சட்டப்படி சரியான நடவடிக்கையும் எடுக்கல. நானும் சொல்றேங்க, தொடர்ச்சியாக இந்த மூன்றரை வருஷமா எதிர்கட்சி வலியுறுத்திய செய்திகளை காது கொடுத்து கேட்டு அதை செஞ்சிருந்தாலே இன்னைக்கு நல்ல ஆட்சியை மக்களுக்கு கொடுத்திருக்க முடியும்.
ஏன் கேட்க மாட்டேங்கிறாங்க? ஈகோவா? எதிர்கட்சி சொல்லி நம்ம செஞ்சா அதுக்கு கிரெடிட் வந்து எதிர்கட்சிக்கு போயிருமே அப்படிங்கிற அந்த ஈகோவா?
ஈகோவா இருக்கலாம், ஈகோவா இருக்கலாம், அல்லது அதை நடைமுறைப்படுத்த தெரியாத ஒரு தன்மையாக இருக்கலாம், நிர்வாகத்திறன் இல்லாம இருக்கலாம். அதுதான் நாம எதை எதுன்னு எடுத்துக்கிறது.
ஓஹோ.
ஒண்ணு, மக்கள்கிட்ட வாக்கு வாங்குறதுக்கு நம்ம பொய்யான தேர்தல் வாக்குறுதிகளே போதுமானது.
ம்
அண்ணன் அவர்கள் சொன்னது போல நீங்க கொடுத்த வாக்குறுதிகளை அடுக்கிக்கிட்டே போகலாம்.
ம் ம்
எல்லாமே பொய் வாக்குறுதி, ஒட்டு மொத்தமாக பொய் மூட்டையை அவிழ்த்து விட்டது மாதிரி.
ம்
எல் எந்த யாராவது ஒரு அரசு ஊழியர்களா இருக்கட்டும், நீங்க யாரை வேணாலும் கேளுங்க, உங்களுக்காக சொன்னதை நிறைவேற்றி மாணவர்களை கேளுங்க, மீனவர்களை கேளுங்க, எந்த பகுதி எந்த துறை எதை வேணாலும் எடுத்து கேளுங்க, யாராலையுமே சொல்லவே முடியாது.
ம் ம்
அவங்களால ஒரு விஷயத்தை கூட எடுத்து ஆமா இதை செய்து கொடுத்தார்கள்னு சொல்லவே முடியாது.
ம்
ஏன்னா மகளிருக்கு கொடுக்கக்கூடியதை கூட கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷம் கழிச்சு தான் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. நீங்க எந்த விஷயத்தை எடுத்தாலுமே சொன்னது ஒண்ணு, செஞ்சது ஒண்ணு.
ம்
இதுதான் திமுகவுடைய நிலை.
ம்
இந்த நிலையை சட்டமன்றத்துல தயவு செய்து சொல்றேன், எதிர்கட்சிக்கு வாய்ப்பு கொடுங்க, நேரலைய துண்டிக்காதீங்க, மக்கள் பார்க்கட்டும். உங்களுக்கு அதற்கே தைரியம் இல்லை அப்படிங்கிறது தானே தோணுது.
இன்னைக்கு மீடியாக்களினுடைய இந்த வளர்ச்சி இருக்கக்கூடிய இந்த சமயத்திலேயே சட்டமன்றத்துல நேரலை அப்ரப்டா எல்லாரும் பார்க்கும்போதே கட் பண்றாங்க. ஆனா இதெல்லாம் மக்கள் கிட்ட அவங்க போய் ஓட்டு கேட்க போகும்போது எங்க தொகுதிக்காக எங்க எம்எல்ஏ பேசும்பொழுது நீங்க இதை கட் பண்றீங்க, எங்க தொகுதிக்காக எதிர்கட்சி தலைவர் பேசும்பொழுது நீங்க இதெல்லாம் கட் பண்ணீங்களே, இப்ப ஏன் வந்து ஓட்டு கேட்க வரீங்கன்னு மக்கள் கேட்பாங்களா? அப்ப என்ன பதில் சொல்லுவாங்க? அப்ப அவங்களுக்கு தானே, திமுக தானே அது பிரச்சனை. அது கூட யோசிக்க மாட்டாங்களா?
நிச்சயமாக பிரச்சனை தான். அந்த பிரச்சனைகள் குறித்து அவர்கள் யோசிக்கிறது இல்ல.
ம்
இன்றைய விளம்பரம், இன்றைக்கு எனக்கு போதுமான விளம்பரம் கிடைக்குதா, மக்கள் அங்க வந்து என்ன கேள்வி கேட்பாங்க, மக்களை மக்களாகவே நினைக்கிறது இல்லைங்க.
ம் ம்
அவங்க நினைக்கிறதே வேற. நான் சொன்ன மாதிரி எந்த சாதி எங்க சண்டை ஏற்படுத்தலாம், எந்த சாதி கலவரத்தை ஏற்படுத்தலாம், எங்க எதை ஏற்படுத்தலாம், எப்படி நம்ம ஓட்டை மாத்தலாம், எவ்வளவு பணம் கொடுக்கலாம், எவ்வளவு பரிசு பொருள் கொடுக்கலாம், இது மாதிரியான நோக்கத்தை தான் அவங்க கொண்டிருக்காங்களே தவிர அந்த இடத்துல மக்கள் பிரச்சனைகளோ அந்த மக்கள் பிரதிநிதியை ஏன் பேச அலோ பண்ணல அப்படிங்கறதெல்லாம் இவர்கள் கேட்பாங்கிறத வந்து இவங்க நினைக்கல.
ம் சுருக்கமா சுருக்கமா ம்
ஆனா இன்னைக்கு இன்னைக்கு மக்கள் அப்டேட்டடா இருக்காங்க.
ம் சுருக்கமா சுருக்கமா ம்
நீங்க சொல்றது சரி, இது போன தேர்தல் வரைக்கும் அவர்களோட நிலை வேற.
நன்றி.
ஒவ்வொரு வருஷமும் மக்கள் வந்து அடுத்தடுத்த நிலைக்கு. இன்னைக்கு சட்ட ஒழுங்கு பிரச்சனை, ஆசிரியை வந்து மல்லிப்பட்டத்துல வெட்டி கொலை செய்யப்பட்டாங்க.
சுருக்கமா சுருக்கமா. ம்
இப்ப எதிர்கட்சி என்ன செய்திருப்பாங்க? நிச்சயமா வெளிநடப்பு நிறைய நடந்திருக்கும். இந்த பத்து நாட்கள் நடந்திருந்தா கண்டிப்பாக நடந்திருக்கும்.
ம்
எதிர்கட்சி ஆமா ஆமா ஒண்ணு வெளிநடப்பு நடந்திருக்கும், இல்ல அவர்களே வெளியேற்றம் செஞ்சிருப்பாங்க, அல்லது கருப்பு சட்டை அணிந்து சில பிரச்சனைகளுக்காக மக்களுக்காக அந்த விஷயத்தை போய் அங்க ரெப்ரசன்ட் பண்ணிருப்பாங்க.
அப்புறம் எப்படி எதிர்ப்பு அப்படித்தானே தெளிவா சொல்ல முடியும். ம் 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 ம்
எதுவுமே இல்லாம எப்படி முடிக்கிறது?
இது எதுவுமே இருக்கக்கூடாது. நாம நல்ல ஆட்சி செய்யறோங்கிறத ஏற்படுத்தணும்னா அங்க பேசுறதுக்கே வாய்ப்பு இல்லாம ரெண்டே நல்லா முடிச்சிருவோம்.
ஓ ஓ
அதுதான் இவர்களுடைய நோக்கம். அதற்காகத்தான் இந்த வேலையை பார்த்துட்டு இருக்காங்க.
இந்த நோக்கத்தோடு சட்டமன்றத்தை நடத்தினாங்கன்னா ஜனநாயகமே இல்லாத சட்டமன்றத்துல மக்கள் அவங்களுடைய பிரச்சனை எப்படி அங்க எழுப்புறது அப்படிங்கிற கேள்வி வரும் இல்லையா? அதுக்கு அரசுகிட்ட என்ன பதில் இருக்குன்னு நம்ம விவாதிக்கலாம்.
மக்களை மக்களை போராடவும் விடுறது இல்ல, மக்களை போராட்டங்களுக்கும் அனுமதி கொடுக்கறது இல்ல, சட்டமன்றத்துல எதிர்கட்சிகளும் பேச விடுறது இல்ல.
ம் ம் ம்
அப்ப இங்க நடக்கிறது மிகப்பெரிய சர்வாதிகார ஆட்சி.
ராஜேஸ்வரி பிரியா ரொம்ப சுருக்கமாக இறுதி கருத்து.
அதாவது இந்த நேரலை அப்படிங்கிறத வந்து ஜால்ரா அலையா அவங்க நடத்தக்கூடாது.
ம்
யார் யாரெல்லாம் அவங்களுக்கு ஆதரவா இருக்காங்களோ அதை மட்டும் காமிக்கிறது, அது மாதிரி இல்லாம மக்களுக்கு ம மக்களோட பிரச்சனைகளை பேசுற யாரு என்ன பேசினாலும் அதை மக்களுக்கு தெரியப்படுத்தணுங்கிறது.
ம்
குறிப்பாக எதிர்கட்சி தலைவர் இந்த சிந்தாதிரிப்பேட்டையில இப்ப மனநலம் மனநலம் குன்றிய ஒரு பொண்ணு, இருபத்தொரு வயசு அந்த பெண்ணை வந்து பத்து பேர் சேர்ந்தவங்க கூ கூட்டு பாலியல் பலாத்காரம் தொடர்ச்சியா பண்ணிட்டு வந்திருக்காங்க.
ம்
அது அதை நினைச்சு ஒரு ஒரு தகப்பன் ஸ்தானத்துல கொதித்து எழுறாரு எதிர்கட்சி தலைவர் அவர்கள்.
ம் ம் ம்
இப்ப அதெல்லாம் இந்த சட்டமன்றம் பத்து நாள் நடந்ததுன்னா ஒரு மிகப்பெரிய விவாத பொருளாக மாறும். ஏன்னா அந்த பெண்ணோட அப்பா காவல் நிலையத்தை அணுகியிருக்காரு, அங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க முயற்சி செய்திருக்காரு, அந்த வழக்கு அங்க வாங்கப்படல, அது சரியான முறையில விசாரிக்கப்படல, அதனாலதான் அந்த குற்றம் தொடர்ந்து நடந்திருக்கு.
ம் ம்
அப்ப அந்த இடத்துல சட்ட ஒழுங்கு சீர்கேடு அப்படிங்கிறது மிக முக்கியமான இடமா இருக்கு. இங்க மட்டும் இல்ல, இன்னைக்கு மருத்துவத்துறை, அரசு மருத்துவரை வந்து போய் வெட்டினதா இருக்கட்டும், அது எல்லா துறைகளுமே நீதித்துறையில இருந்து அந்த வளாகங்களுக்குள்ளேயே பல சட்ட ஒழுங்கு சீர்கேடு நடக்குது. இது குறித்து பேசுறதுக்கு கண்டிப்பாக இந்த பத்து நாள் பயன்பட்டிருக்கும்.
சுருக்கம் சுருக்கமா. ம்
இந்த பத்து நாள்ல வந்து நடக்கக்கூடிய நிறைய மக்களுக்கான விஷயத்தை தடுத்தது திமுகவுடைய மிகப்பெரிய தவறு.
ம்
இதற்கு அவங்க என்ன காரணம் சொன்னாலும் இந்த மாதிரி மழைக்காக அங்க போயிருக்காங்க, அதெல்லாம் அதிகாரிகள் இருக்காங்க. நீங்க செய்யறது போட்டோ ஷூட் மட்டும்தான், உங்களுடைய வேலை போட்டோ ஷூட்டுக்காக மட்டும்தான் நீங்க போறீங்களே தவிர ஒரு முன்னெச்சரிக்கை கூட கொடுக்க முடியல. இத்தனை மணிக்கு இது நடக்கும் தெரிஞ்சு உங்களால சொல்ல முடியல. அதிகாரிகளை தொடர்பு கொள்ள, யாரை தொடர்பு கொள்ளணும்னு தெரியாததுனால நடந்ததுன்னு அலட்சியமா முதல்வர் பதில் சொல்றாரு.
ம் ம் சுருக்கமா சுருக்கமா
ஏன் சொல்லலைன்னா அவர்களுக்கு யாரை தொடர்பு கொள்றதுன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி ஒரு பதில் வருது. அப்படி இருக்கும்போது இவர்களுடைய முழு நிர்வாக திறனற்ற அரசு அப்படிங்கிறத வெட்ட வெளிச்சமாக்குவதற்கு எதிர்கட்சியும் மக்களும் தயாராக தான் இருக்காங்க.
சுருக்கமா. நன்றி நன்றி நன்றி.